வணக்கம் அன்பர்களே, astro bakthi talks என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh, Prajapati financial astrologer. வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதனான மீனராசி அதுக்குள்ள தான் சனீஸ்வர பகவான் இருக்க போகிறார். காலச்சக்கர புருஷன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா அது பன்னெண்டாம் இடம். உங்கள் ராசி இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம். இந்த ரெண்டு பேருக்கு தொடர்பு படுத்தி பார்த்தீங்கன்னா இது நாலாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். நார்மலாக அஷ்டமம்னா எட்டு, அதில் பாதி அர்த்தாஷ்டமம்னு சொல்லுவாங்க. அர்த்தாஷ்டம சனி சார் உங்களுக்கு அப்படின்னு கொஞ்சம் பயம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில்தான் இந்த சனி பகவானின் தன்மை அமர்ந்திருக்கிறது. அப்படின்னா என்ன ஆகும் சார்? நார்மலாக அந்த ஜென்ரல் நோட்டில் எப்படி இருக்கும் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தை வச்சு கொஞ்சம் பிரிகிற மாதிரி இருக்கும், பொருள் செலவு இருக்கும், புத்தி கெட்டு போயிருக்கும், நட்புல கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், உறவுக்காரங்க கூட கொஞ்சம் ஃப்ரிக்ஷன், இரிக்ஷன், இறுக்கம், சண்டை, நினைவாற்றல் குறையும், கொஞ்சம் கொஞ்சம் மயக்கம்லாம் வரும், ஆரோக்கிய குறைவு, இப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறது தான் அர்த்தாஷ்டம சனியில் சொல்லக்கூடிய விஷயம். என்ன சார் இப்படி பண்ணிச்சிட்டிங்க, இப்படி சொல்லிட்டீங்களா சார் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படிலாம் கிடையாது. அதை மாற்றுறதுக்கு தான் நம்ம யோசிக்கிறோம், மாற்றி யோசிக்கிறது தான் நம்ம வேலை. அப்படி தான் சொல்லுவாங்களா? ஆமாம், ஜாதக சிந்தாமணி பராச்சரம் எல்லாம் சொல்லியிருக்குது, அப்படி தான் சொல்லிக்குது. அப்போது நம்ம மாற்ற வேண்டியது எப்படி அப்படி யோசிக்கணும். எல்லாமே அப்படியே இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் சோர்வாயிடுவோமே, அதெல்லாம் கூடாது. நம்ம நோய் கண்டுபிடிச்சிட்டோம்னா மருந்து கொடுக்கணும். மருந்து கொடுக்கணுன்னா என்ன பண்ணணும்? முதல்ல குடும்பத்திலே பிரிந்து வாழ்தல் அப்படிங்கிற தன்மையை மாற்ற வேண்டும். உங்கள் டயத்தை கொஞ்சம் ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதாவது ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறத ஃபேமிலி டேனே டிக்ளேர் பண்ணிவிடுங்க. The day you like to spend with them, அவங்களோட கம்பல்சரியாக நான் இன்றைக்கி யார் கூடயும் வரமாட்டேன். அன்றைக்கி நீங்கள் டிவி பார்க்குறது, மொபைல் பார்க்குறது ரெண்டுத்தையும் ஆஃப் பண்ணிடணும். ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா குடும்பத்தோட விஷயம் தெரிஞ்சிடும். சார் அதெல்லாம் முடியாது, பரவாயில்ல, நீங்கள் தினமுமே சாயங்கால வேலையில் வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்தவர் ஒரு ஒன் ஹவர் குழந்தைகளோட ஸ்பெண்ட் பண்ணுவேன், ஃபேமிலியோட கூப்பிட்டு உட்காந்து பேசுவேன். முன்னெல்லாம் டைனிங் அப்படின்னு ஒரு விஷயம் ஒன்று சாப்பிடும்போது எல்லோரும் சேர்ந்து உட்காந்து பேசி அவங்களோட கலந்து பேசுவோம். இப்போல்லாம் எல்லாம் எல்லாம் வந்து ஃபாஸ்ட் ஃபுட் ஆகிடுச்சுல்ல, அவங்கவுங்க அவங்க சாப்பிட்டு போயிடுறாங்க. அப்படிலாம் கிடையாது. You have to ascertain your time. அதுவும் எஸ்பெஷலி தனுசு ராசிக்காரர்கள் குடும்பத்துக்கு செலவு பண்ணக்கூடிய நேரங்கள் அப்படின்னு ஒதுக்குங்க முதல்ல. ஃபஸ்ட்டு அதான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன். அப்படி பண்ணீங்கன்னா நீங்கள் சொல்லலாம், என்ன இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொல்லவே மாட்டீங்கன்னா கரெக்டாக செஞ்ச மாதிரி இருக்கும்.
ஃபஸ்ட்டு உங்கள் ஃபேமிலிக்காக டயத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அவங்களுடைய நிறை குறைகளை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. அவங்களோட ஹெல்த் கண்டிஷனை கொஞ்சம் செக் பண்ணுங்கள். இல்லையா உங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸை ரினியூ பண்ணிக்கோங்க. உங்கள் நிதி பிரச்சனையே பாதி அதிலே சால்வ் ஆகிடும். எப்பயுமே நீங்கள் ஃபஸ்ட்டு இனிஷியலாக கண்டுபிடிச்சிட்டீங்க, கொஞ்சம் தும்முற மாதிரி இருக்கா, உடனே அதுக்கான ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்ற, இல்லை ஒரு லெமனில் வந்து ஒரு எலுமிச்சம் எலுமிச்சம்பழத்தில் வந்து வெந்நீரை போட்டு கொஞ்சம் தேனில் சிரப் போட்டு கொடுத்துறீங்க, கொஞ்சம் தொண்டை குறைக்கு ரெண்டு மிளகு தூக்கி வாயில் போடுறீங்க, சளி கொஞ்சம் குறையுது. இப்படி கொஞ்சம் சின்ன சின்ன கை மருந்துகள் எல்லாம் செய்யன்னா ஆட்டோமேட்டிக் டக்குன்னு குறைஞ்சிரும். ஜுரம் வந்ததுன்னா நார்மலாக செய்வாங்களே, துணியை வந்து வெள்ளை துணியை கொஞ்சம் தண்ணியில் நனைச்சிட்டு நெத்தியில் போட்டு விடுவோம், கொஞ்சம் ஜுரத்துடைய வேகம் குறையும். அப்படி வேகத்தை குறைத்து விடுவது. அப்போ உடல் ஆரோக்கியத்துக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், குடும்பத்துக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். இது ரெண்டும் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆகிடும். வீடு நல்லா இருந்ததுன்னா மற்ற இடம்லாம் சரி பண்ணிடலாம். நம்ம பாதி நேரம் வீட்டுக்கு போக போகிறோம்ல, பாதி நேரம் வீட்டில் தான் இருப்போம், தொழிலே கிடக்க போகிறோமா என்ன, வீட்டில் இருப்போம்ல. அப்போ வீட்டில் இருக்கும்போது எப்படி இருக்கணும், வீடு அமைதியாக இருந்ததுன்னா உங்களுக்கு சந்தோஷம் வந்துடும். அர்த்தாஷ்டம சனியோட பேசிக் ஐடியானா வீட்டை மறக்கிறது. அப்போ தான் குழப்பம் ஜாஸ்தியாகும். வீட்டுக்கே வரது இல்லைங்க, ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுறாருங்க, எப்போ பார்த்தாலும் பிரிஞ்சுட்டு ஒரே குழப்பம், அந்த மனுஷன் இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன அப்படின்வாங்க. அப்போ பார்த்துக்கோங்க, நம்மளை பற்றி விரக்தியான ஒரு வார்த்தை வந்துருச்சுனாலே அங்கே அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சுன்னு அர்த்தம். அது எது சொன்னாலும் மறந்து போயிடுவாருங்க, நமக்கு எதுவுமே ஞாபகமே இருக்காது, நம்ம வீடு இருக்கிறதே மறந்துட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சொல்லவடையில் சாதாரண பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். அதை முதல்ல கண்ட்ரோல் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது இன்னொரு காரியம் நீங்கள் செய்யணும், வீடை சுத்தமாக வைத்துக் கொள்வது. அங்கே பார்த்தாலும் ஒட்டடை இருக்கிறது, ஒரே ஓட்டையும் உடசலமாக வச்சுக்கிறது, குப்பைகள் எல்லாம் வீட்டுக்குள்ளே வைத்திருப்பது. முதல்ல அதெல்லாம் எடுங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா அர்த்தாஷ்டம சனி உங்களை அப்படியே விட்டு விலக ஆரம்பிச்சிடும். முதலிலே நீங்கள் செய்ய வேண்டியது செல்வம் வருவதற்கான ஒரு பழைய பழைய டெக்னிக், நல்ல டெக்னிக் அது. உங்கள் பர்ஸை ஓப்பன் பண்ணுங்கள், அதுக்குள்ளே இருக்கிற குப்பையெல்லாம் தூக்கி வெளியில் போடுங்க. பாதி பேர் பர்ஸில் என்ன இருக்கும்னா வெறும் குப்பை தான் இருக்கும். சாக்லேட் சாப்பிட்ட குப்பை கூட இருக்கும் அதுக்குள்ளார. பஸ் டிக்கெட் கிடக்கும், பழைய பஸ் டிக்கெட்டு. என்றைக்கோ என் வேண்டிய ஒரு குறிப்பாக ஒரு ஃபோன் நம்பரோ ஏதோ ஒரு நம்பர் எழுதி வச்சுப்பீங்க, அது அதுக்கப்புறம் யூஸே பண்ணிருக்க மாட்டேங்க, அதுக்குள்ளே கிடக்கும். தேவையில்லாத எவனோ ஒரு பேப்பர் கொடுத்துருப்பீங்க, அதுக்குள்ளே வச்சுருப்பீங்க. ரூபா நோட்டு எங்கே தான் தேடணும், அப்படி வச்சுருப்பீங்க. முதல்ல இதெல்லாம் தூக்குங்க. பர்ஸுங்கிறது எதுக்கு? உங்களுக்கு பணத்தை தருவதற்காக வைத்திருக்கிற விஷயம். அதுக்கிட்ட போய் இதெல்லாம் வச்சுட்டு இருந்துட்டு என்ன சனியை திட்டி என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? அதனால் அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. இதெல்லாம் சரி பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா, காசை கரெக்டாக வச்சுக்கணும். எவ்வளோ காசுன்னு சில்லற காசெல்லாம் வச்சுக்கூடாது. நிறைய கில்ற காசை அப்படியே போ மூட்டை கட்டுற மாதிரி பொற்கிழியாக என்ன அதெல்லாம் வச்சுக்கிறது, அப்படிலாம் வைக்கக்கூடாது. நீங்கள் தேவைப்பட்ட ஒரு ரூபா ரெண்டு ரூபா காயினை மட்டும் வச்சுக்கணும். மற்றபடி ரூபா நோட்டுகளை வைத்துக்கொள்ளுங்க. ரூபா நோட்டு கூட அப்படியே சீக்வன்ஸாக அடிக்குங்க. ரெண்டாயிரம் ரூபா நோட்டு இல்லைன்னா ஐநூறு நோட்டு, நூறு நோட்டு, இரநூறுவா நோட்டு, ஐம்பது ரூபா நோட்டு, இருபது ரூபா நோட்டு, பத்து ரூபா நோட்டு, அஞ்சு ரூபா நோட்டுன்னு வரிசையாக அடுக்குங்க. இந்த மாதிரி சீக்வன்ஸாக அடுக்குங்க. இந்த நேர்மையாக அடுக்கக்கூடிய இந்த சீக்வன்ஸ் எப்படி இருக்குன்னா, இதுதான் சனிக்கு பிரீத்தி.
புதுசாக நீங்கள் போய் வேறு எதுவும் பண்ண வேண்டாம். சனிக்கு பிடித்த விஷயமும் இப்படி தான். நீங்கள் கரெக்டாக சின்சியராக இருக்கீங்கன்னு தெரிஞ்சிட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த அர்த்தாஷ்டமன்றது போயிடும். பொருளிலே நீங்கள் அக்கறை காட்டுகிறீர்கள் அர்த்தம். அவனுக்கு ரூபாயில் ரொம்ப அக்கறையாக இருக்கீங்கன்னு அர்த்தம். மனசில் நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து ஒரு நிமிஷம் தியானம் பண்ணுறது, அந்த தியானத்திலே அந்த ரூபாய் நோட்டை கணக்குள்ள கண்ணுக்குள்ளே கா பார்க்கறது, அமைதியாக அந்த தியானம் பண்ணி சுவாமி முன்னாடி அப்படி உட்கார்ந்துருக்க மாதிரியே அந்த ஐநூறுரூவா நோட்டோ இருபது ரூபா நோட்டோ ஐநூறுரூவா நோட்டோ என்ன ரூபா நோட்டு உங்களுக்கு மனசில் தோன்றதோ அந்த ரூபாய் நோட்டை மனசில் பாருங்கள். அப்படி பார்த்தா எப்பவுமே ஹையர் டினாமினேஷன் சொல்கிறது ரெண்டாயிரம் நோட்டுன்னு வச்சுக்கலாம். இப்போ ரெண்டாயிரம் நோட்டை கண்ணில் பார்க்க முடியறதில்ல, இருந்தாலும் மைண்டில் வச்சுக்கோங்க. அப்படி வைத்து கொண்டீர்களானால் குடும்பத்திலே சிக்கல்கள் குறைய ஆரம்பிக்கும். இதெல்லாம் மனோதத்துவ ரூபியிலே நமக்கு செய்யக்கூடிய அர்த்தாஷ்டம சனியினுடைய பலன்கள், பரிகாரங்கள். அப்போ அந்த பரிகாரங்கள் தான் இந்த வாரம். அப்போ நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றார் பாரதி. நினைவை நல்லதாக வைத்து கொண்டால் அனைத்து விதமான விஷயங்களும் நெருங்கி வரும் அப்படின்னு சொல்றார். மனசால நீங்கள் ஐநூறுரூவா நோட்டை அடிக்கடி பார்த்துட்டே இருந்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா ஐநூறுரூவா நோட்டு கிடைக்கும். என்ன சார் கிடச்சிருச்சே அப்படின்னு. அதுதான் சொல்லுவாள் சீக்ரெட் செக் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு செக் எழுதி நீங்கள் முன்னாடி வச்சுருங்க, அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க, அது உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் கிடைக்குமா சார்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் தான் உங்களுக்கு பெனிஃபிட்டு. ஏன்னா உங்களை நினைவிலே டிஸ்டர்ப் பண்ணக்கூடியதான் சனீஸ்வரன். அதை புரிஞ்சுக்கோங்க. யார் எங்கே டிஸ்டர்ப் பண்ணாலும் அந்த இடத்துல கரெக்டாக வச்சிடணும். அடிக்கடி நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை பார்த்து கொண்டே இருந்தாலும் அந்த விஷயம் உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரி கொடுக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் சயின்ஸ் தான். அதற்கு உறுதுணையாக இருப்பது என்னது? சனீஸ்வரனுடைய மந்திரங்கள். ஓம் சனீஸ்வராய நமஹா சொல்லலாம், இல்லை காகத்வாஜ வித்மேக கட்கஸ்தாயமி தன்னோமந்த பிரச்சோதயாத் சொல்லலாம். இப்படி மந்திரங்களை சொல்வது. எனக்கு மந்திரம்லாம் தெரியாது சார், நான் சிம்பிளான விஷயந்தான் சார் தெரியும். ஏழை எளியவர்களுக்கு உதவுவது உங்களுக்கு தெரியும் இல்லையா? செய்யுங்க. டெய்லி பதினொன்னே முக்கால்லேருந்து மத்தியானம் பன்னெண்டே கால் வரைக்கும் அந்த அந்த ஸ்பெல் அபிஜித் முகூர்த்தம்னு பேர், அந்த முகூர்த்தம் பேர். அதில் உங்களால் முடிந்த அளவுக்கு யாருக்கா ஒருத்தருக்கு ஒரு அஞ்சு ரூபாய் ரெண்டு ரூபாய் ஒரு ரூபாய் என்ன முடியுதோ அதுக்கு அவருக்கு தானம் கொடுக்கறதுன்னு வச்சுக்கோங்க ரெகுலராக. இப்படிலாம் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சனீஸ்வரனுடைய அர்த்தாஷ்டம சனியோட தாக்கம் குறைய ஆரம்பிச்சிடும். சனீஸ்வரனுக்காக கோயிலுக்கு போகிறதுங்கிறது ஒரு விஷயம் இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் உங்களை செயல்படுத்தி கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப எடுத்துக்காட்டாக நிற்கும். இப்போ எடுத்துக்காட்டாக நிற்க நிற்க என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக சனீஸ்வரனுடைய தாக்கங்கள் உங்களுக்கு குறையிறதா நீங்கள் புரிய வச்சுக்கலாம். எப்படி புரியும்னா இந்த கெட்ட புத்தியெல்லாம் மனசுலேருந்து போக ஆரம்பிச்சிடும். நெகட்டிவ் ட்ரால், அவன்கிட்ட காசு போடுவோம், இவன்கிட்ட இருந்து காசு போடுவோம், அவன் என்ன அந்த பக்கம் இல்லீகலாக போச்சுறான், இந்த இல்லீகல்ன்ற வேர்டே மைண்டில் தூக்கிடுங்க.
ஆரோக்கியத்துக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தனால ஆரோக்கியம் உங்களுக்கு வந்துடும். எனர்ஜி நல்லா இருக்கிறதுனால உறவுகாரங்களெல்லாம் கஷ்டம்லாம் பேச முடியும். நல்ல மெமரி கிடச்சிரும். நீ கொஞ்ச நேரம் பணத்தையே தியானம் பண்ணுவதால் எனர்ஜி கிடைக்க ஆரம்பிச்சிடும். புத்தி உங்களுக்கு நல்லா வரும்போது நேச்சுரலி பைசா வர ஆரம்பிச்சிடும். அப்போ நேச்சுரலி இந்த அர்த்தாஷ்டம சனியை ஒரு மாற்றி புரட்டி போடக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் அமைத்து விடுவீர்கள். அதனால தான் சொன்னேன், என்னப்பா இப்படி பண்ணிட்டியேப்பா அப்படின்னு சொல்லிடுவார் சனி. அந்த சினரியோ நீங்கள் தான் க்ரியேட் பண்ணணும். அப்படி உங்களால் முடியுமா அப்படின்னா முடியும். ஒரு தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் அதுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு சனீஸ்வரன் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல சந்தேகமில்லை. அதனால் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு நல்லதொரு வாய்ப்பை உங்களுக்கு வாழ்க்கை அமைத்து கொடுக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. உங்கள் ராசியிலிருந்து சனீஸ்வர பகவான் கும்பராசியிலேருந்து மூவ் போட்டு போயிட்டார். இவன் தான் உங்கள் ராசிநாதர் தான். அந்த ஏழரை அப்படிங்கிறதே ஒரு பெரிய எஃபெக்ட் இருக்கும். அந்த எஃபெக்டை கொடுத்தார். காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் ஒன்பது பத்து அப்படிங்கிற இடத்துல தனுசு ராசி, மகர ராசி மற்றும் கும்பராசிக்குள்ளே சனீஸ்வரன் பகவான் பிரவேசித்திருந்தார். அதில் உங்களுக்கு பத்து பதினொன்றுன்னா தொழில் லாபம் அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் இருந்தது. இப்போ அதை விட்டுட்டு பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டார். ஆனால் உங்களுடைய ராசியிலேருந்து பார்க்கும்போது மூணாம் இடத்துல, அந்த மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சனீஸ்வரனுக்கு பேர் வீரிய சனின்னு பேர். வீரிய சனி அப்படின்னா நார்மலாக மூணாம் இடம்னால தைரியம், முயற்சி, உழைப்பு இதெல்லாம் சொல்லக்கூடிய விஷயம். இளைய சகோதரர் அப்படின்லாம் சொல்லுவோம். அப்போ உங்களுக்கு முயற்சி, அந்த வீ முயற்சினால் வரக்கூடிய பண வரவு இதெல்லாம் உங்களுக்கு ரெட்டிப்பாக்கி கொடுக்கக்கூடிய, பொருள் வரவை திறக்கக்கூடிய, மூன்றாம் இடம்னாலே நோய், அந்த நோயை நீக்கக்கூடிய, தேவையில்லாத பகைகள்லாம் கிரியேட் ஆகும். வார்த்தைகள்னால பகை, எழுத்துக்களினால பகை, இதெல்லாம் இதெல்லாம் வெல்லக்கூடிய ஆற்றல். சிலருக்கு புதிய வீடு மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு, தொழிலிலே பதவியிலே வெற்றி, வீட்டிலே சுபகாரிய நிகழ்வுகள், ஊருட்டு ஊர் மாறி நல்ல ஒரு இடமாற்றத்தை கொடுக்கக்கூடியது, இப்படியெல்லாம் ஒரு நல்ல ஒரு தாக்கத்தை கொடுக்கக்கூடியது தான் இந்த வீரிய சனி அப்படிங்கிறவுடைய தன்மை. அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையினால் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் தன்னுடைய பார்வை பலத்தை வைத்து கொண்டு பார்க்கும்போது அவர் மூன்றாம் இடம், ஏழாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். உங்கள் ராசியிலேருந்து பார்க்கும்போது அவர் பார்க்கறது, அதாவது மகர ராசின்னு பார்க்கும்போது அவர் பார்க்கக்கூடியது ரிஷபராசியை பார்ப்பார், கன்னிராசியை பார்ப்பார், மற்றும் அவர் பார்க்கக்கூடிய இடமான விருச்சிக ராசி இருக்கிறது. ஸோ அப்படி உங்களை பார்த்து பார்வை அப்படின்னு பார்த்தோம்னா பத்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பார். இப்படி பார்த்த பார்வையின் பலனாக பார்க்கும்போது உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பதற்கு நிறைய வாய்ப்புகளை கொண்டு வருவார். எனர்ஜி அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில் முதல் எனர்ஜி தைரியம். எதையுமே செஞ்சு விடலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வரணும் இல்லையா? செய்வீங்களா அப்படின்னு கேட்டால் ஆ யோசிக்கிறேன் அப்படின்னா அவங்கக்கிட்ட போகாது. நான் எதுவும் செய்வேன் அப்படின்னு ஒரு போகணும். ஒரு காரியத்தை கொடுத்து செய்யுங்க அப்படின்னு சொன்னோடனே செய்ய ஆரம்பிச்சிடணும். அந்த ஸ்பீடு வேணும். ஏன்னா சரராசி அப்படிங்கிறது மகர ராசி, ஸ்திரராசி அப்படிங்கிறது கும்பராசி. இவங்க ரெண்டு பேருக்கும் டக்கு டக்குன்னு அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடு உண்டு. அந்த ஆட்டிடியூடு உள்ளவங்களுக்கு தான் உபஜய இதில் உட்கார்ந்துருக்கிறார் இந்த சனீஸ்வர பகவான். அப்போ ஜெயத்தை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதாவது தத்துவப்படி பார்த்தீங்கன்னா நிலத்தத்துவம் அப்படிங்கிற தத்துவத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி. அப்போது அந்த தத்துவத்தின் பிரகாரம் நெருப்பு தத்துவத்தையும் சேர்த்து கொண்டு எப்படியும் அந்த நெருப்பு தத்துவத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசியுடைய தன்மை மாறிவிடும் பன்னெண்டாம் இடம்னால. அப்போ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது நீங்கள் எதையுமே ஃபேர்மாக பண்ணணும்னு தோண ஆரம்பிச்சிடும். எதையும் நல்லா பண்ணணும், தைரியமாக பண்ணணும், உழைக்கணும். அதனால தான் மகர ராசியில் கூட வரையாடுன்னு போட்டிருப்பான். வரையாடுன்னு போட்ட உடனே என்ன ஆகும்? நான் மேலே ஏறி நிற்கணும்னு தோணும். அண்ட் இன்னொரு விஷயம் இருக்குது, மகர ராசி சதுப்பு நிலம்னு பேர். அது பேர் சதுப்பு நிலம். அங்கே இருக்க முதலைக்கு எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குன்னா அது உள்ளே எல்லாரையும் இழுத்துட்டு போடும், யானையே உள்ளே இழுத்துட்டு போடும், அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கும். அப்படிப்பட்ட உள்ளே இழுத்து கொள்ளுகிறதுனால தான் பூமி உள்ளே போய் போயிடுச்சு. மகர ராசிக்குள்ளே தான் பூமி உள்ளே போயிடுச்சு. பூமி உள்ளே போனது தான் திருப்பி வெளியில் எடுத்துகிட்டு வர்றாரு. வராகமூர்த்தியாக உள்ளே போய் வந்து அவர் தூக்கி மூக்கு வந்து தூக்கிட்டு வர்றாரு இல்லைங்களா விஷ்ணு பகவான். எடுத்து வந்த இடம் கடகராசி. ஆனால் உள்ளே எல்லாமே புஸ்தகங்க தான் எல்லாம் உள்ளே போயிடுச்சு, உலகமே உள்ளே அமைந்து கிடக்கு. அப்போது மகர ராசி அன்பர்கள் அனைத்து விதமான டேலண்ட்ஸும் உள்ளே வச்சுருக்கிறாங்கன்னு அர்த்தம். அதனால தான் குரு அங்கே நீச்சம்னு சொல்லுவான். அப்படிப்பட்ட அனைத்து விதமான டேலண்ட்ஸையும் வெளிக்கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு இந்த வீரிய சனியானவர் கொடுக்க போகிறார். பொருள் வரவு எப்படி வரப்போகுதுன்னா உழைத்ததுக்காக கா எதுவும் உங்களுக்கு தெரியலன்னா உடனே போது பட்டு படிங்க, கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுங்க டயத்தை. உங்கள் எக்ஸ்ட்ரா டைம் எல்லாம் ரீடிங்கில் இருக்கட்டும், சும்மா ப்ரௌசிங்லாம் வேண்டாம். நம்ம வந்து நெட் ஃபோன் ஃபோனை வச்சுட்டு அப்படி பார்க்குறது. இதில் எப்படி சொல்லுவோம்னா சில இதில் நம்ம வந்து பழையவுடைய வாழ்க்கையினுடைய தாக்கங்கள் அப்படியே நமக்கு வாழ்க்கையில் வந்துகிட்டு இருக்கோம். அதில் ஒன்று தான் பழைய காலத்தில் வெத்தலையெல்லாம் சுண்ணாம்பு போட்டு தடவிட்டு இருந்தாங்க. அந்த தாக்கங்கள்லாம் இப்போ என்னாச்சு, ப்ரௌசிங்கில் அந்த செல்ஃபோனை வச்சுட்டு தடவிட்டு இருக்கிறோம். இந்த தடவுறதை விடுங்க பேசாமல்.
சுண்ணாம்பு வச்சு வெத்தலை சாப்பிட்டதுனால் வந்தது பெனிஃபிட் என்னென்னா, சுண்ணாம்பு சத்து உங்களுக்கு போய் சேர்ந்தது, பல் என்பது கெட்டு போகாமல் இருந்தது, வாழ்க்கையிலே நல்ல விஷயங்கள் சொல்ல முடிந்தது, உங்களுக்கு எனர்ஜி கிடைச்சது, பித்தம் கபம் கம்மியாச்சு, இப்படின்னு நிறைய மெடிக்கல் ரிலேட்டடான பெனிஃபிட். அதனால தான் வல்ல பெருமானும் வள்ளலார் பெருமானும் சொல்லுவார், வெற்றிலை போடுங்கள்னு சொல்லுவார். அப்படி நல்ல விஷயங்கள்லாம் இப்போ கிடைத்தது. இப்போ செல்ஃபோனை வச்சுட்டு இப்படி தோண்டிகிட்டே இருந்தீங்கன்னா என்ன வரும்? நல்ல விஷயங்களை பாருங்கள், கெட்ட விஷயங்கள்லாம் ட்ரோல் பண்ணி விட்டுருங்க. புஸ்தகங்கள் எடுத்து படிங்க. நிறைய பேருக்கு புஸ்தகங்கள் படிக்கக்கூடிய ஆப்டிடியூட் போயிடுச்சு, லைப்ரரி போக வேண்டிய ஆப்டிடியூட் போயிடுச்சு. இதெல்லாம் போனதனுடைய காரணம்னால இன்றைக்கு வீரியசனியான இந்த சூழ்நிலையிலே நீங்கள் படிக்க வேண்டிய சூழ்நிலையிலே நம்ம சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் கொஞ்சம் அதை பற்றி படிங்க. உங்கள் சப்ஜெக்ட் ரிலேட்டடாக நீங்கள் என்ரிச் பண்ணிக்கோங்க, நாலேஜை நீங்கள் எக்யூப் பண்ணுங்கள். சாஃப்ட்வேர் கம்பெனியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் நான் இதுதான் சொல்லுவேன், ஃபர்தர் ஃபர்தராக என்னெல்லாம் சர்டிஃபிகேஷன் இருக்கோ அதெல்லாம் பத்து படிக்கிறதுக்கான மூன்றாம் இடம் அப்படிங்கிற முயற்சியை நீங்கள் கொண்டு வாருங்கள். அதற்கு முக்கியமான மூன்று காரணிகள் உண்டு. ஒன்று, உத்திராட நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரம் உங்களுடைய ராசிக்குள்ளே இருக்குது. முழுமையான நட்சத்திரமான திருவோண நட்சத்திரம் இருக்கிறது. எதையுமே சப் அப்படின்னு தொட்டு போகக்கூடிய விஷயமா இருக்கிறது. அவிட்ட நட்சத்திரம் என்ற செவ்வாயின் தைரியமும் உங்கள்கிட்ட இருக்கிறார். அந்த செவ்வாய் எங்க உச்சத்தில் இருக்கிறார். அப்படி உங்களுடைய மனதை நான் சாட்டிஸ்ஃபை ஆகிட்டேன்னு சொல்லாமல் படித்து மற்றவர்கள் நீங்கள் திறனாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி கொண்டு போங்க. எப்போ வேணால் எக்ஸாம் நடக்கும்ன்ற மைண்ட் செட்டில் போயிட்டீங்கன்னா அந்த தைரியம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு சக்ஸஸ். உழைப்பில் உங்களுக்கு சக்ஸஸ் வரணும்னா இதுதான் உங்களுக்கு டியூன். இப்படி பண்ணி நண்பர்களோட ஹெல்த்தி டிஸ்கஷன் சொல்லுவோம், ஜிடின்னு சொல்லுவோம். ஒரு அந்த ஜிடியை குரூப் டிஸ்கஷனை அழகாக நண்பர்களோடு அமைத்து கொண்டு சகோதரரோடைய அமைத்து கொண்டே இருக்கலாம். நான் இளைய சகோதரரோடு நன் இணக்கமாக வைத்து கொண்டு நண்பர்களோடு இணக்கமாக வைக்கும்போது என்ன, சண்டை சச்சரவுலாம் போய் ஒரு நல்ல ஹெல்த்தி டிபேட். அப்போ நல்ல உழைப்பு வெற்றியை தரும் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்றமும் இல்லை. அந்த வெற்றிக்கு முதலானது உழைப்பு, உழைப்புக்கு நாலேஜ், நாலேஜுக்கு உங்கள் டைம் ஸ்பெண்டிங். அப்போ டயத்தை கரெக்டாக நீங்கள் டியூன் பண்ணணும். மேனேஜ்மெண்ட், டைம் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவோம். அந்த டைம் மேனேஜ்மெண்ட் வச்சுக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த வீரிய சனியானது உங்களுக்கு நல்லதொரு பலனை தரும். நார்மலாக சொல்லுவோம், சனீஸ்வர பகவானுக்கு எள்ளு விளக்கு போடுவது, இல்லை எல்லை இல்லைன்னா நல்லெண்ணெயை தானம் செய்வது, காகத்துக்கு உணவளிப்பது, சனீஸ்வர சோத்திரங்களை சொல்வது, இதெல்லாம் நம்ம நார்மலாக செய்ய வேண்டிய காரியங்களாக சொல்லி கொண்டிருப்போம். அதெல்லாம் நீங்கள் செய்யும் போதும் ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான பலன்களும் வந்து கொண்டிருக்கும். இந்த காலகட்டங்களிலே உங்களுக்கு எதனா டிரான்ஸ்ஃபர்ஸ்லாம் வந்தால் எடுத்துக்கிடுங்க, அதெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஊர் மாறுவது நல்லது ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வீடெல்லாம் மாறுறதா இருந்தால் அழகாக மாறுங்க, ரொம்ப நல்ல ஒரு அதே மாதிரி கடையை விரிவுபடுத்த வரேன், நல்லா பண்ணுங்க, நல்லா நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். அப்போ வீரிய வீரிய சனி உங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுக்குன்னா நூறு பர்சன்ட் நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்வேன். அப்போ நல்லா இருக்கும்போது நல்லா இருக்குன்னு தானே சொல்லணும். அதனால் நல்லா இருக்குது. அதனால் வாழ்க்கையில் உங்களுக்கு சனியினுடைய சதுரங்க ஆட்டத்திலே நீங்கள் வெற்றி பெறப் போகிறீர்கள் என்ற ஒரு நல்ல ஒரு செய்தியுடன் வாழ்க வளத்துடன்.